முதலாவதாக welcome song, வருக வருக பாடல், பரதநாட்டியம். மாணவிகளை வேகமாக வாங்கம்மா. அடுத்ததாக பூ பூக்கும் ஓசை. மாணவிகள் விரைவில் வரவும், ஸ்டேஜுக்கு முன்னாடி தயாராக இருங்கள்.
வருக வருகவே இறையே வருகவே எமது மத்தியில் வருகவே, உம்மை வணங்கிட இங்கு வருகிறோம், உமது ஆசியை தாருமே. வருக வருகவே இறையே வருகவே எமது மத்தியில் வருகவே, உம்மை வணங்கிட இங்கு வருகிறோம், உமது ஆசியை தாருமே. இறையே என் உயிரே உன் பாதம் சரணம், வழியே என் ஒளியே உன் பாதம் சரணம். இறையே என் உயிரே உன் பாதம் சரணம், வழியே என் ஒளியே உன் பாதம் சரணம். கவியே என் மொழியே உன் பாதம் சரணம், இசையே என் இதழே உன் பாதம் சரணம். இறையே என் உயிரே உன் பாதம் சரணம், வழியே என் ஒளியே உன் பாதம் சரணம்.
த ஜம் நம் த ஜம் த தளம் குத்தக்க திக்கு த த கிடத்துக்கு தரி கிடத்துக்கு த ஜம் தக்க ஜம் ஜம் த தக்கிட்ட த த த ஜம் கிடத்துக்கு ஜம் த த தணம் த த தரும் த தக்கிட்ட த த தங்கிடத்துக்கு தரி கிடத்துக்கு த தரி த த தண த த திருண த த திமி த த த ஜம் த தனம் த தரும் தக திம் த கிடத்துக்கு த அங்கிடத்துக்கு தரி கிடத்துக்கு த திம் த தரி கிடத்துக்கு த த ஜம் திம் த த த ஜம் நம் த த த ஜம் தம் தக்கிட்ட தன தத தங்கிடத்துக்கு தரிகிடத்துக்கு திம் த தரிகிடத்துக்கு த த ஜம் திம் தக்க தக்கிட்ட ஜம் ஜம் தக்கிட்ட தக்க ஜம் த ஜம் ஜம் தக்கிட்ட த ஜம் கிடத்துக்கு தரிகிடத்துக்கு த ஜம் தரி த த தரி த த த தண தரி த த தரி த த தரிகிடத்துக்கு தரி த த தண த த ஜம் தரி த தண த த தங்கிடத்துக்கு தரிகிடத்துக்கு த த தரிகிடத்துக்கு த த ஜம் திம் த த த ஜம் நம் தக்க தக்கிட்ட ஜம் த த திம் தம் நம் த த தங்கிடத்துக்கு தரிகிடத்துக்கு த தி த தண த த தண த த தரிகிடத்துக்கு தண த த ஜொண த த திம் த தரி த த தண த த த தி த தண த தண த த தங்கிடத்துக்கு தரிகிடத்துக்கு த த த த திம் தரிகிடத்துக்கு த த த திம் தரிகிடத்துக்கு த த திம் தரிகிடத்துக்கு த த திம் தரிகிடத்துக்கு த ஜம் தரிகிடத்துக்கு த தங்கிடத்துக்கு தரிகிடத்துக்கு திம் கிடத்துக்கு தரிகிடத்துக்கு தம் கிடத்துக்கு தரிகிடத்துக்கு த.
தமிழரின் கலைகளில் தலையாய கலை நாட்டிய கலை. எங்கள் மாணவிகள் அறுபத்தி நான்கு ஆயக்கலைகளிலும் சிறந்தவர்கள் என்பதற்கு இதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக பூ பூக்கும் ஓசை, பூ பூக்கும் ஓசை என்ற பாடலுக்கு நடனமாட வருகிறார்கள் எம் மாணவிகள். அடுத்ததாக மைம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ரெடியா இருங்கம்மா.
பூ பூக்கும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. புல்விரியும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. புல்விரியும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. புல்விரியும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பட்சிகளின் குக்கு, பூச்சிகளின் ரிங் ரிங் ரிங், சங்கீதம் சொல்லித் தருமே அந்த பெண்ணே. காலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை மீட்டி நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே. பூமி ஒரு வீணை, இதை காற்றின் கைகள் மீட்டது. கேட்கும் மொழியெல்லாம் அட சரி கம பதனி சரி. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. கண் தூங்கும் நேரத்தில் மௌனத்தின் ஜாமத்தில் கடிகாரச் சத்தம் சங்கீதம். கண் காணா தூரத்தில் சுதி சேரும் தாளத்தில் ரயில் போகும் ஓசை சங்கீதம். பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை, பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை சந்தோஷ சங்கீதம். தாலாட்டும் அன்னைக்கெல்லாம் தங்கள் பிள்ளை மார்பை முட்டி பாலுண்ணும் சத்தம் சங்கீதம்.
हिलकोरे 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 मंगलारे मंगलारे चोरी चोरी भैया। हिलकोरे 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 जंगलारे जंगलारे भूमि रागे धैया।
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. சிச்சிட்டு குருவிகளும் சில்லென்று நீராடி சிறகுலர்த்தும் ஓசை சங்கீதம். கரை கொண்ட பாறை மேல் கடல் கொண்ட அலை வந்து கைதட்டும் ஓசை சங்கீதம். காற்றோடு தென்றல் அசைகின்ற ஓசை. காற்றோடு தென்றல் அசைகின்ற ஓசை சிருங்கார சங்கீதம். முத்தாடும் நீரின் மேலே தத்தி தத்தி தாவிச் செல்லும் தவளைகள் ஓசை சங்கீதம். ஹில்கோரே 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 மங்களாரே மங்களாரே சோரி சோரி பையா. ஹில்கோரே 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 ஜங்கலாரே ஜங்கலாரே பூமி ராகே பையா. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பட்சிகளின் குக்கு, பூச்சிகளின் ரிங் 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 சங்கீதம் சொல்லித் தருமே தங்க பெண்ணே. காலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை மீட்டி நதி பாடும் பாடல் கீழாய் பட்டு பெண்ணே. பூமி ஒரு வீணை, இதை காற்றின் கைகள் மீட்டுதே. கேட்கும் மொழியெல்லாம் அட சரி கம பதனி சரி.